உத்தரப்பிரதேசத்தில் கங்கா அதிவிரைவு சாலையில் போர் விமானங்களை தரையிறக்கி விமானப்படை ஒத்திகை மேற்கொண்டிருக்கிறது. இந்தியாவின் அதிநவீன ரஃபேல் போர் விமானத்தை உத்தரப்பிரதேசத்தின் கங்கா அதிவிரைவு சாலையில் தரையிறக்கி ஒத்திகையானது நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் கங்கா அதிவிரைவு சாலையில் போர் விமானங்களை தரையிறக்கி விமானப்படை ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்பொழுது நிலவி வரக்கூடிய அந்த சூழ்நிலையின் காரணமாக தற்பொழுது பல்வேறு தரப்பிலும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உத்தரப்பிரதேசத்தினுடைய கங்கா அதிவிரைவு சாலையில் போர் விமானங்களை தரையிறக்கி விமானப்படையினர் ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். சாலையில் போர் விமானங்கள் தரையிறக்கப்பட்டு ஒத்திகை நடைபெற்று வருகின்றன. இந்தியாவை பொறுத்தவரை கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பல்வேறு கட்டங்களாக ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு விவகாரங்கள், அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவும் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருடைய செயல்பாடுகள் தொடர்ந்து முப்படை தளபதிகளை சந்திப்பதும் அவர்களிடமிருந்து வரப்பெறக்கூடிய தகவல்களை குடியரசுத் தலைவருக்கு தெரிவிப்பதும், அதே போன்று உளவுத்துறையினரிடமிருந்து தகவல்களை கேட்டு பெறுவதுமாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருடைய செயல்பாடுகள் கடந்த ஒரு வார காலமாக தீவிரமாக இருக்கின்றன. இந்த நிலையில்தான் சாலையில் போர் விமானங்களை தரையிறக்கி இந்த ஒத்திகை நடைபெற்று வருகின்றது. ரஃபேல் உள்ளிட்ட அதிநவீன போர் விமானங்கள் நம்மிடம் இருக்கின்றன. சுகோய் உள்ளிட்ட விமானங்களும் இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் இந்திய தயாரிப்பு போர் விமானங்களும் சர்வதேச அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தரமான தாக்குதல் திறன் கொண்ட ஏவுகணைகளை பொருத்தி பிற நாடுகள் எல்லைக்குள் ஊடுருவி சென்று தாக்கக்கூடிய திறமை படைத்திருக்கக்கூடிய விமானங்கள், போர் விமானங்களையும் இந்தியா தொடர்ந்து உருவாக்கி வருகின்றது. அந்த அடிப்படையில் மிராஜ், ஜாக்வார் ரக போர் விமானங்களும் தற்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சாலையான கங்கா அதிவிரைவு சாலையில் தரையிறக்கி ஒத்திகை நடைபெற்று வருகின்றது. இந்தியாவின் அதிநவீன ரஃபேல் போர் விமானத்தையும் தரையிறக்குகின்றார்கள். அதே போன்று மிராஜ், ஜாகுவார் ரக போர் விமானங்களும் தற்போது அந்த சாலையில் தரையிறக்கி ஒத்திகை நடைபெற்று வருகின்றது. ஏதேனும் ஒரு அவசர காலநிலை ஏற்பட்டால் உடனடியாக அந்த விமானங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு ஒத்திகை மட்டுமல்ல, விமானங்கள் அவசர காலநிலையை எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கின்றனவா என்பதையும் கண்டறியக்கூடிய விதமான விமான ஒத்திகை தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரஃபேல் போர் விமானத்தை பொறுத்தவரை பிரெஞ்சு கடற்படையில் பயன்படுத்தக்கூடிய விமானம், பிரெஞ்சுக்கு பிறகு இந்தியா மட்டும்தான் அந்த விமானத்தை வாங்கி பயன்படுத்துகின்றது. உலகளவில் அதிநவீன போர் விமானம் ரஷ்யா, அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் வைத்திருக்கக்கூடிய போர் விமானங்களுக்கு நிகரான ஒரு விமானம். நாம் இறக்குமதி தான் செய்திருக்கோம் என்றாலும் கிட்டத்தட்ட 36 ரஃபேல் போர் விமானங்கள் நம்மிடம் இருக்கின்றன. சீனா, பாகிஸ்தான் போன்ற அச்சுறுத்தல்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் போதுமான அளவிற்கு ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்வதற்கான கூடுதல் ஒப்பந்தங்களும் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு வழங்கப்பட்டிருந்தன. தற்போது அளவில் ஏறக்குறைய 30க்கும் கூடுதலான ரஃபேல் போர் விமானங்கள் தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் அவற்றை ஒத்திகையாக சாலையில் இறக்கி தற்பொழுது இந்திய விமானப்படை இந்த பாதுகாப்பு ஒத்திகையை மேற்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மிராஜ், ஜாக்வார் ரக போர் விமானங்கள் இந்த ஒத்திகையில் ஈடுபட்டுள்ளன.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.